நாம் வணங்கும் தேவன், நாம் வணங்கும் கடவுள் ரொம்ப நல்ல தேவன். நல்லவர்னு சொன்னா பத்தாது, கிருபைன்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துது பைபிள். தகுதி இல்லாதவர்களுக்கு தயவு செய்கிறது தான் தேவன் கிருபை செய்கிறது. தேவன் கிருபை காட்டுறாருன்னா தகுதி இல்லாத மக்களுக்கு நல்லதை செய்கிறார். வெறும் நல்லவர் நல்லது செய்கிறார்ன்றது மட்டும் இல்லை, தகுதி இல்லாதவர்களுக்கு செய்கிறார். இந்த உலகம் எப்படி நினைக்குதுன்னா, தகுதி இருந்தாதான் வாழ்க்கையில முன் வர முடியும், தகுதி இருந்தாதான் இதை பெற்றுக்கொள்ள முடியும், தகுதி இருந்தாதான் அப்படின்னு நினைக்கிற உலகத்துல தேவன் வித்தியாசமாய் செயல்படுகிறார். தகுதி இல்லாதவர்களை ஆசீர்வதிக்கிறார். இதுதான் அவருடைய கிருபை. அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவித்திருக்கிறோம் நாம். அப்படி அனுபவிக்கலைன்னா இன்னைக்கு நீங்க அனுபவிக்கலாம், அனுபவிக்க தொடங்கலாம். அவரை நம்புங்க. உங்களுக்கு என்ன இருக்கு, தகுதி இருக்குன்னு பார்க்காதீங்க. அவர் எவ்வளோ நல்லவர், எவ்வளோ கிருபை உள்ளவர் என்பதை கவனியுங்கள். ஏற்கனவே சொல்லப்போனா உண்மை என்னன்னா, நம்ம எல்லாருமே நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை, ஆசீர்வாதங்களை தகுதி இல்லாம தான் பெற்றோம். நம்ம பிறக்கிறதுக்கு என்ன, நமக்கு என்ன தகுதியா இருந்தது? பிறந்தோம். இப்போ பிறப்பே, ஜீவன், சுவாசம் எல்லாமே அவர் ஃப்ரீயாக கொடுக்குற ஆசீர்வாதம். ஏதாவது சார்ஜ் பண்ணாரா நமக்கு? இந்த ஒரு நாள் வாழ்றதுக்கு இவ்வளோ ரெண்ட் கொடுத்துருன்னாரா? கிடையாது. கிருபையாய் தருகிறார். ஜீவனை, சுவாசத்தை, தாளந்தை, திறமையை, ஆற்றலை எவ்வளோ இலவசமாய் தந்திருக்கிறார் தேவன். அதை விட தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பி நமக்காக உயிரையே கொடுக்க வச்சு அதன் மூலமாய் நமக்கு ரட்சிப்பை, நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவருடைய கிருபையை பெற்று அனுபவித்தவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவரை ஸ்தோத்திரியுங்கள். ஓமை ஸ்தோத்தரிக்கிறோம் தேவனே, நீர் எங்களை சிருஷ்டித்ததே படைத்ததே கிருபதான். நாங்கள் வளர்ந்ததும் கிருபதான். எல்லாத்த விட நாங்கள் ரட்சிக்கப்பட்டது உம்முடைய கிருபை. ரட்சிக்கப்பட்ட பின்பு நீர் எங்களை நடத்தி வருகிறதும் கிருபையினால் நடத்துகிறீர். உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபையினால் ஆசீர்வதிக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை போல் யாரும் இல்லை. இரக்கம் காட்ட, கிருபை காட்ட, அன்பு காட்ட. ஆகவே நாங்கள் யாரா இருந்தாலும் எங்களுக்கு இன்னைக்கு நம்பிக்கை உண்டு. யாரா இருந்தாலும் எங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. ஏன்னா நீர் இருக்கிறீர். நீர் நல்லவர். உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. வாழ்க்கையில் என்ன நடந்திருந்தாலும், உலகத்தில் என்ன நடந்தாலும் நல்ல எதிர்காலம் எங்களுக்கு உண்டு. ஏன்னா நீர் கிருபை உள்ளவர். உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தேவனே. இந்த நேரத்திலையும் கூட திரும்பவும் உம்முடைய கிருபையை வெளிப்படுத்தும்.
இந்த பாடல் துதிப்பாடல் நேரத்திலே கூட உம்முடைய ஜனங்களோடு இடைப்படும், மண்டை அவர்களை இழுத்து கொள்ளும், உம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தும். உம்முடைய கிருபையினால் இந்த இடத்தை உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பி உம்முடைய சமாதானம் சந்தோஷம் ஒவ்வொரு உள்ளத்திலையும் உண்டாயிருக்கட்டும். கவலையும் பயமும் பாரமும் நீங்கட்டும். இங்கிருந்து போறதுக்குள்ள உம்மட்டிருந்து எதையாவது ஒன்று பெற்றுக்கொண்டு ஜனங்கள் போகட்டும். இங்க இருக்கிறவர்கள் மாத்திரமல்ல, தூரத்தில் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அனைவரையும் நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமம் மட்டுமே மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.